Hi friends, welcome to Shop and Wander YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவை பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு shopping வீடியோ தான். அந்த shopping வீடியோ எங்கன்னா, இங்கே வந்து மாலில் வந்து ஐசிங்னு ஒரு ஸ்டோர் இருக்குது. அந்த ஸ்டோர் வந்து லாஸ்ட் வீக் வந்து க்ளோஸ் பண்ணுறான் அப்படின்ட்டு நான் வந்து பார்த்தேன். ஸோ அந்த ஸ்டோருக்கு உள்ளே போகிறப்போ பார்த்திங்கன்னா நிறைய வந்து 90% ஆஃப், 50% ஆஃப்னு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தான். ஸோ ஸ்டோர் க்ளோசிங்னால அவன் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து சேல் பண்ணணும், நிறைய வந்து ஆஃபர்ஸ் போட்டிருந்தான். நார்மலாக அந்த ஸ்டோர் நான் வந்து போனதில்லை, நான் விசிட் பண்ணதில்லை. சரி, இந்த டைம் வந்து store closing போட்டனால சரி என்ன இருக்குன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா திங்ஸும் வந்து மூவ் ஆகிடுச்சு. ஒரு கொஞ்சம் திங்ஸ் தான் இருந்தது. சரி, அதை நம்ம வந்து ட்ரை பண்ணலான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு வந்து அதோட ஒரிஜினல் ப்ரைஸும் காமிக்கிறேன். இன்னும் நான் எந்த டேகும் எடுக்காமல் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். பில் கூட நான் வச்சுருக்கிறேன், இன்னும் ரிசிப்ட் கூட வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரன்ச்சீஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ப்ளூ கலர்ஸ் இருந்தது. மேபி இந்த பிங்க் அந்த மாதிரி கலர்ஸ்லாம் மூவ் ஆகிடுச்சு போல். எனக்கு வந்து இந்த லைட் கலர்ஸ் இருந்தது, அந்த ஸ்க்ரன்ச்சீஸ் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா 2 4 6 பீசஸ் இருக்குது. இது வந்து நம்ம போனி டெயில் போடுவோம் இல்லையா, அதுக்குரிய ஸ்க்ரன்ச்சீஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து $9.99. இப்போ நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் பில்லும் காமிக்கிறேன். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $9.99, ஓகேங்களா? ஆனால் இங்கே வந்து நம்ம இங்கே பார்த்தோன்னா, நம்மளுடைய ரிசிப்டில் பார்த்தோன்னா, இந்த ஃபஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து $9.99. ஆனால் வந்து எனக்கு ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா $1. ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து $1. இது வந்து போனி டெய்லர்ஸ்ன்னு போட்டிருக்கான், நம்ம வந்து ஸ்க்ரன்ச்சீஸ்ன்னு கூட சொல்லலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஒன் நான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று, இது நம்ம போனிடெயிலில் போட்டிருக்கிறது தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ மட்டும் 4 கலர்ஸில் இருந்தது. இந்த லைட் வந்து 2 கலர்ஸ், அது மாதிரி இந்த கலரும் வந்து 2 கலர்ஸ். ஸோ டோட்டலி வந்துட்டு 8 பீசஸ் இருந்தது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.99. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 7.99 போட்டிருக்கான். ஆனால் நம்ம பில் படி பார்த்தீங்கன்னா 7.99 போட்டிருக்கான். ஆனால் பில் படி பார்த்தீங்கன்னா இங்கே போனி டெய்லர்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும். இது வந்து 80 cents, ஓகேங்களா? இது வந்து 80 cents. So நிறைய சேவ் பண்ணுற மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு நான் என்ன காமிக்க போகிறேன்னா, இந்த ஒரு இதுவும் வந்து பேண்ட் தான், ஹேர் பேண்ட்ஸ் தான். ஸோ இதில் வந்து 6 பீசஸ் இருக்குது, 6 பீசஸ் இருக்குது. இதுவும் அதே தான். இதுவும் பார்த்தீங்கன்னா 7.99 actual price. Real price வந்து 7.99, நம்மளுக்கு வந்து 80 cents. இந்த லாஸ்ட் ஒரு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து ஒரு 80 cents. So next நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2 கிளா கிளிப்ஸ் வந்து பார்த்தேன். இது ஒன்று இருந்தது, இது ஒன்று இருந்தது, அப்புறம் இது ஒன்று இருந்தது. கொஞ்சம் லாங் ஹேர் இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று இருந்தது, கிளாஸ் இருந்தது. ஸோ இந்த கிளாவோட ஆக்சுவல் பண்ண 7.99 போட்டிருக்கான். ஸோ இது வந்து 80 cents, ஓகேங்களா? இது வந்து 80 cents. இந்த கிளா வந்து 80 cents. And இந்த கிளா பார்த்தீங்கன்னா இது வந்து 9.99 போட்டிருக்கான், 9.99 போட்டிருக்கான். ஸோ இது வந்து $1. இப்போ நீங்கள் பில்லில் பார்த்தீங்கன்னா கூட, ரெசிப்டில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ்ன்னு போட்டிருக்கான். அந்த கிளாஸ் வந்து 9.99, ரியல் ப்ரைஸ் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 9.99. ஸோ ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து $1. அப்புறம் இன்னொரு கிளா வந்து 7.99. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் 7.99. ஆக்சுவலாக நம்ம வாங்கினது வந்து 80 cents, 0.80. ஓகேங்களா? ஸோ ரெண்டு கிளிப் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோன்னா இந்த குட்டி குட்டி எனக்கு வந்து இயர்ரிங்ஸ் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வெரைட்டியாக இயர்ரிங்ஸ் வந்து போடுறது பிடிக்கும். ஸோ இந்த கலெக்ஷன் மட்டும் தான் மீதம் இருந்தது, அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து சின்ன டைனி நம்ம தூங்குற மாதிரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரிக்குரியது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7.99. இதோட ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 7.99 போட்டிருக்கோம். ஸோ இது வந்து 80 cents. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த இது ஹூப் மாதிரி ஒன்று இருக்குது. கீழே கொஞ்சம் இந்த சின்னதாக ஒன்று ஒயிட் கலரில் தொங்குற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கான். இதோட ப்ரைஸ் வந்து 9.99. ஸோ இது வந்து $1. ஓகேங்களா? இது வந்து $1. நெக்ஸ்ட் இது ஒன்று இதே மாதிரி தான், ஆனால் மேலே சின்ன ஹார்ட் ஒன்று இருக்குது. இதோட ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5.99. ஸோ 5.9ன்றப்போ 0.59. இதை நீங்கள் இந்த ஸ்டட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் தெரியும். ஸோ இது வந்து இந்த ஸ்டட் வந்து 5.99, ஆக்சுவலாக வந்து 0.59, 59 cents. இந்த மாதிரி இந்த ஹூப்ஸ் பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல 9.99, ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து $1. அப்புறம் இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியாக இது ஒன்று இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோடைய ப்ரைஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 9.99. ஓகேங்களா? இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 9.99, ஆனால் இது வந்து $1. அப்புறம் இதுக்கு மேட்சிங்காக இந்த ஒரு பெண்டன்ட் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து இதுக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த பெண்டன்ட் இருந்தது. இந்த பெண்டன்ட் குட்டி அது வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகும். பட் இது வந்து ஒயிட் ஸ்டோன், இது கொஞ்சம் ப்ளூவில் இருக்குது. பட் ஸ்டில் இது வந்து இதோட மேட்ச் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து 5.99. கொஞ்சம் லாங் நெக்லஸாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 5.9. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய இயரிங்ஸ் கலெக்ஷன் அங்கே பார்த்து நான் வாங்கினது. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் என்ன பார்த்தீங்கன்னா இது ஒன்று. இது ஒரு குட்டி கிளிப், அது குட்டி பசங்களுக்கு போடுற மாதிரி ஒரு குட்டி கிளிப். பின்னாடி இது மாதிரி ஒன்று கொடுத்துருக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4.99, 4.99. ஸோ இது வந்து 50 cents. இங்கே பில்லை பார்த்தீங்கன்னா இது பேர், இது வந்து 4.99 போட்டிருக்கான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 50 cents. So ஆக்சுவலாக டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெண்ட் பண்ணது வந்து 7.67 தான் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறேன். பட் ரியலாக நான் இதெல்லாம் வந்து store closing இல்லாமல் என்றைக்காவது நான் வந்து போய் வாங்கியிருந்தேன்னா நான் வந்து ஒரு $60-70 ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். பட் நான் ஸ்டோர் க்ளோசிங்னால போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ 7.67 இதோடைய ப்ரைஸ். மொத்தம் இதோட எல்லாரோடைய ப்ரைஸும் சேர்த்து 7.67. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அவ்வளோதான். இதான் நம்மளுடைய shopping வீடியோ. ரொம்பலாம் திங்ஸ் அங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் போகிறவங்களையும் ஸ்டோர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். முக்கால்வாசி எல்லா பொருளும் வந்து சேல் ஆகிடுச்சு. இவ்வளோ தான். நான் அன்றைக்கி தான் ஸ்டோர், லாஸ்ட் வீக் தான் ஸ்டோர் போனேன். அதனால் வந்து என்னால் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பிக் பண்ண முடியலை. பட் மேபி இதே மாதிரி இன்னொரு shopping வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி நிறைய shopping videos உங்களுக்கு வேணும்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shop and Wander YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.